உனக்கு தேவமாறு விட்டு பொண்ணு கேட்கும் என்று சொல்லி பார்த்தார் அந்த ஜெகவீர பாண்டிய ஐயா.
எப்படி?
எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது.
ஆஹா,
நாங்க என்ன குலம், நீ என்ன குலம், எங்க மதம் என்ன, உன் மதம் என்ன, நீ அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுக்கு பெண் கேட்டு வரலாமா?
என்ன கோலம், என்னப்பா வரலாம்?
மறவனுக்கு ஒருத்தி மறவனுக்கு மரத்தி என்று வாழும் மறவர் குல கூட்டம் நாங்க.
அந்த கூட்டத்துல சேர்ந்த நான்.
எங்க குலத்துல ஒரு பழக்கம் உண்டு. ஒரு பெண்ணை கெட்டி கொடுத்து அந்த பெண்ணை வாக்கப்பட்டு போன அன்னைக்கு ஒரு கொஞ்ச காலத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த பையன் இறந்துட்டாம்னா எங்க குலத்துல மறுத்தாலி நாங்க கெட்ட மாட்டோம், அறுத்தா மறுத்து கெட்ட மாட்டோம் ஆ என்று சொல்ல, அப்படியா சரி நீங்க கொஞ்சம் யோசிக்கிய, என்னையா இருந்தாலும் உங்க வீட்டு பெண்ணை நீங்க கெட்டி தந்தா நாங்க கெட்டிக்கிட்டு போவோம், இல்லன்னு வச்சுக்கோங்க கடத்திட்டு போய் தான் தாலி கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு எதிர்த்து விட்டார்கள் இந்த நவாப்புமார்கள் என்று மார்பு தட்டி சபதம் வைத்து, எண்ணி எட்டே நாளைக்குள்ள உங்க மகளை நீர் பெண் தரலையானா எங்க நவாப்பு கூட்டமெல்லாம் படையெடுத்து உங்கள் மகளாகிய அரியநாச்சியாளை எங்கள் மகனுக்கு நாங்கள் நிக்கா செய்து வைப்போம், உங்கள் மீது போர் தொடுப்போம் என்று சொல்ல அப்படியே சென்று விட்டார்கள்.
ஆமா ஆமா, கெட்ட மாட்டோம். அதான் கெட்ட மாட்டான். ஆமா சொல்ல. ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி. ஆமா, ஆனா படையெடுத்து வந்து ஓடி இல்ல.